ஹலோ வீவர்ஸ், Nee Naan Kadhal today episode. இந்த இடத்துல அபி வந்து அந்த கிஃப்ட் கொடுத்ததை நினச்சி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ராகா வந்து அவங்களுடைய அப்பா அம்மா ஃபோட்டோ கிட்ட நின்று இவ வந்து எனக்காக ஒரு விஷ் கூட பண்ணலன்னு சொல்லிட்டு சொல்கிறாமா. எந்த முகத்தை வச்சுட்டு நான் பண்ணுவேன் சொல்லுங்க, இவ ரொம்ப தப்பானவமா, நம்ம நினைக்கிற மாதிரி இவ ரொம்ப நல்லவும் கூட இல்லைன்றாங்க. நினைக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த அளவுக்கு நம்மளை ஏமாத்தலான்ட்டு. ஆனால் இவ்வளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறா பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குமான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ யாருமே இல்லாத ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுமா அப்படின்ட்டு அவங்களுடைய அம்மா ஃபோட்டோ கிட்ட ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நான் நேசிக்கிற எல்லாருமே என்னை விட்டு ரொம்ப தூரத்தில் தான் போகிறாங்க, ஆனால் என் பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிதான் இந்த அபியை மதுவாக நினச்சேன், ஆனால் இப்போ அவ இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணுறாமான்ட்டு ஃபீல் பண்ணி புலம்புறாங்க. அப்புறம் அபி பார்த்தீங்கன்னா அனு அப்படின்றாங்க. என்ன ஆச்சு சொல்லு அப்படிங்க பாருங்க, ராகவ் எனக்காக வந்து எதுவும் விஷ் பண்ணல, ஆனால் ஏதோ ஒரு கிஃப்ட் மட்டும் கொடுத்தாருன்றாங்க. இங்கே பாரு முருகர் சிலை அப்படின்னு ஒன்றே அந்த இடத்துல அபி ஃபீல் ஆயிடுறாங்க. இது வந்து உனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்க மாட்டாருன்னு மனசில் நினைக்கிறாங்க. உடனே வந்து என்ன அனு அப்படியே ஷாக்காகி நிற்கிறேன், இல்லை சூப்பராக இருக்குது அப்படின்றாங்க. பரவாயில்ல உனக்கு பிடிச்ச முருகர் சிலையை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆமாம் ஆமாம், எந்த எண்ணத்தில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கனால எனக்கு தெரியாதுன்னுவாங்க. ஏன் அப்படின்னு நினைக்கிறேன்னுவாங்க. அப்புறமா அந்த இடத்துக்கு ஆகாஷ் வராங்க. ஆகாஷ் வந்தது என்ன எல்லாம் ரெண்டு பேர் பெஸ்ட் இருக்கீங்க, அதுவா அபிக்காக கிஃப்ட் பண்ணியிருக்காரு ராகவ், என்ன கிஃப்ட்டுன்றாங்க. நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல வருவாங்க. அதான் அனு வந்து தடுத்துட்டு இங்கே பாருங்க ராகவ் வந்து அபி சிலை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னு அப்படியா சூப்பராக இருக்குது சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பாருங்க இதை பற்றி நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்றாங்க. அபியோடைய மனசு கஷ்டப்படுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எப்படியாச்சும் நான் எக்ஸாம் எழுதி எக்ஸாமில் பாஸ் ஆகியே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு குறிக்கோளை தான் இருப்பாங்க அனு இருந்துட்டு. அதே மாதிரி அனு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக தான் எக்ஸாமும் எழுதிருப்பாங்க. ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா பாஸ்ன்ற மாதிரி வந்துடுது. உடனே நான் பாஸ் ஆகிட்டேன்னு அனு ரொம்ப ஹாப்பியாக இருக்கவும் அக்கா கங்க்ராச்சுலேஷன்க்கா அப்படின்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாழ்த்து சொல்லிட்டு அக்கா உனக்காக நான் ஸ்வீட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன்க்கா, ஏன்னா கண்டிப்பாக நீ பாஸ் ஆகும்னு தெரியும்னு சொல்லிட்டு குலாப் ஜாமுன் எடுத்துகிட்டு வராங்க. எல்லாருக்குமே ஊட்டி விடுறாங்க. ராகவுக்கு ஊட்டி விடுவாங்க. அது ராக வாங்க மாட்டாங்க. அப்புறம் பாட்டி பார்த்துட்டே இருக்கிறதுனால வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஏமா முரளிகிருஷ்ணா மாப்பிள்ளை இருக்காருல்ல அவருக்கு கூட அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராகவ் செம டென்ஷன் ஆகுறாங்க. முரளிகிருஷ்ணா ஆஹா எனக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு சந்தோஷப்படுவாங்க. இல்லை எனக்கு கொடுக்க மாட்டேன், ஏம்மா என்னாச்சு? இல்லை குலாப் ஜாமுன் கொஞ்சம் தான் பண்ணேன் காலி ஆயிடுச்சு அப்படின்னு உடனே முரளிகிருஷ்ணன் அடிச்சு இப்படி பண்ணிட்டாலே இவ கையால் குலாப் ஜாமுன் சாப்பிடலான்ட்டு சந்தோஷமா இருந்தேன்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பாக இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க அனு இருந்துட்டு. இந்த இடத்துல அபி இருந்துட்டு அக்கா நீ நினச்சது நடந்துருச்சு, நீ ரொம்பவே சந்தோஷமா இருக்கலாம்க்கா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அப்புறமா ரூம்க்கு வராங்க. ராகவ பாட்டுக்கு தூங்கிடுறாங்க. அப்பா அபி இருந்துட்டு இவரை பற்றி புரிஞ்சுக்கவே முடியல, ஃபர்ஸ்ட் இந்த டைரியை நம்ம ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கணும், இவர் என்னதான் பண்ணாரு அதுக்கப்புறம் என்னதான் ஸ்டோரின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுன்ட்டு அந்த டைரியை எடுப்பாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்வாங்க. அந்த பயத்துலேயே அந்த டைரி கீழே போட்டுறாங்க. இனி வரக்கூடிய ப்ரமோவில் அப்படி அந்த டைரியை ஃபுல்லாகவே படிப்பாங்களா, ராகவோடைய ஸ்டோரியெல்லாம் தெரிஞ்சுப்பாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.